அருப்புக்கோட்டை பக்கம் சூப்பர் சூப்பர் கிடாய்களா கொண்டு வந்திருக்காங்க. சரியான கிடா, காக்கடா கிடா எல்லாம் இருக்குது.
கிடாய் 30 ரூபா கிடாய் விற்கிற கடை 20 ரூபாய்க்கு விற்கிது.
என்ன காரணம் என்னாச்சு?
காரணம் விற்பனை இல்லை, மழை பெய்யுது.
மழையா? மழை காரணமா தள்ளுபடியா? வாங்குறவங்களுக்கு சௌரியம்.
விலை கூட கீழே வைக்கிறாங்க.
ரொம்ப தரமட்டமா கேட்காங்கண்ணா.
ஆமாம், கிடாய்
காக்கடாய் ஆட்டுக்கு வாங்கிட்டு போகலாண்ணா, எம்முன்னு இருக்கும்.
ஆமாம், நல்ல சூப்பர் கிடாய்.
ஓகே, கறியில எத்தனை கிலோ இருக்கலாம் இந்த கிடாயில? இதுல இருக்கும்ண்ணா.
5 கிலோ 30 கிலோ வரும்.
எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவு வரை கேட்காங்க?
20 ரூபாய்க்கு கீழே தான் கேட்குறாங்க.
அப்படியா? 20 ரூபா தாண்ட மாட்டுக்கா?
30 ரூபாய்க்கு விற்கிற கிடாய.
எப்படி சொல்றீங்க?
3 குட்டி வெறும் 4000 தான் சொல்லுதேன்.
3 குட்டி 4000?
ஆமா, 3 பொட்டை குட்டி தான்.
வளர்ப்பு எப்படி இருக்கும்?
வளர்ப்பு நல்லா இருக்குண்ணே. ரெண்டு ரெண்டு வேப்பங்களை கட்டினா போதும், கொஞ்சம் பால் வச்சா போதும், மாதிரி நல்லா உண்டாயிரும்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்கள் ஆலங்குளம்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பால் கொஞ்சம் கொடுக்க வேண்டியதா இருக்கும். கொஞ்சம் ஒரு 10-20 நாள் கொடுத்தா போதும். அப்புறம் இந்த வேப்பங்களை கட்டினா போதும், அழகா மேய்ஞ்சிரும்.
சரி, 3 குட்டி 4000 யாருக்கு லாபம்?
3 குட்டி 4000.
உங்களுக்கு லாபமா அவங்களுக்கு லாபமா?
ஏன் வேற எவ்வளோ லாபம்? நான் 4000 சொன்னேன், 4000 ரூபா தரேன். நான் 3500 கேட்டாலும் கொடுத்துருவேன். 3 குட்டி 3500 கேட்டாலும் கொடுத்துருவேன்.
மழை நேரம்,
ஆமா, மழை நேரம் வியாபாரம் வந்து விற்பனை இல்லை, அதனாலதான் இப்படி விற்க வேண்டியதா இருக்கு.
விலை மலிவு.
விலை வலிவு.
அழகான செங்குட்டி.
ஆமா, செங்கடாய்.
ஆனா செங்குடாய் தானே?
ஆமா, செங்கடாய்.
செங்குடாய் வளர்ப்புக்கு ஆகும், கோயிலுக்கும் ஆகும்.
கோயில் தான். ஆமா, கயத்தாறு பக்கம் ராஜா.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? எவ்வளவு சொல்றீங்க?
நான் 10.5 தான் சொல்றேன்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
சரி, 12 கிலோ.
இருக்குமா உண்மையில?
ஆ
12 கிலோ இருக்குமா?
ஆமா, இது 6 மாசம் குட்டி,
எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி இது? 6 மாசம் குட்டி, 7 மாசம் குட்டி தான். நல்ல வளர்ப்பு குட்டி.
வளர்ப்பு குட்டி.
கடைசியா எவ்வளவு எதிர்பார்க்க?
இப்போ நான் 9 ரூபா கொடுத்துருவோம்.
இன்னைக்குள்ள மதிப்பு 9000 ரூபாய்.
9 ரூபா நான் கொடுத்துடலாம்.
யாரு கேட்டாலும் கொடுக்கலாம். சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
86 75 37 14 72.
கயத்தார் வியாபாரி.
ஆமா, ராஜா குட்டி.
குட்டியை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
குட்டி வந்து இது நாட்டுக்குட்டி, நல்லா தரமான குட்டி. இப்ப இந்த மழை நேரம்லாம் குட்டி பண்ணல. சீசன் வந்து 14 15 செங்கடா குட்டி, நல்ல குட்டி.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கு? யாராவது வளர்த்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா
நான் வளர்த்து உட்காந்து இந்த நேரம் சீக்கிரம்லாம் பயப்பட வாங்க மாட்டேன்.
செட்டு கிட்டு பரங்கிரன்னு இருந்தா வளர்க்கலாம்.
போட்டா வளர்த்தா ஒழிஞ்சது.
மன தைரியமா வேணும், இருந்தா வளர்க்கலாம்.
ஆமா, வளர்க்கலாம்.
பத்தமடை ஒரு தாயாடு ஒரு குட்டி. இது வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
ஆமாம், ஒரு வளர்ப்புக்கு
என்ன காரணம் தாயாடு குட்டியா வாங்கிருக்கீங்க?
இது நல்ல ஆடு, வேலை ஆடு.
வேலியாடு கொடியாடு. ஈத்து இது தலையீத்து தலை.
தலை
ஓ, அதனால ஒரு குட்டி போட்டிருக்கேன்னா யாரும் கேட்டா கொடுப்பீங்களா இல்லையா?
ஒரு குட்டி போட்டு. இல்லை இல்லை இல்லை,
இல்ல, சொந்தமா வளர்த்தா.
13 சொன்னாப்புல 10க்கு முடியும்.
10,000 ரூபா.
9,500. 9,500. 9,500.
9,500.
ஆமாம், பரவாயில்ல.
பரவாயில்லையா? நீங்களே வாங்குனீங்களா புரோக்கர் யாராச்சும் வாங்குனீங்களா?
நாங்கள் தான் புரோக்கரே, நாங்களே தான்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம் வளர்த்தா?
வளர்த்தா ஒரு 6 மாதத்துல எடுக்கலாம்.
6 மாசம்.
கிடா குட்டி
கிடா குட்டி 6 மாசத்துல வளர்ந்துரும்.
வளர்ந்தோம்.
அதான் கணக்குனா. இது நல்லா வளருமா அண்ணாச்சி?
இது இன்னும் வளரும். பல் போடாத குறால்
ஓ, நல்லா நெஞ்சு வேர்த்து வரும், ஜம்முன்னு வளரும்னா.
வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
இப்படிப்பட்ட இது வாங்கி வளர்த்தா லாபம் தான்.
குட்டி ஆடு வாங்கணும், இல்லை சென்னை ஆடா வாங்கணும். வாங்கினா
இல்ல சென்னையாட்டு தான் சிலர் ஏமாந்துருந்தாங்களா பார்க்க தெரியாம சந்தையில. பார்க்கணும், படிச்சுக்கணும்னா.
ஆ பண்ணி திருப்திக்கு போய் தான் பைசா கூட கொடுத்து வாங்கிட்டு போகிறேன்.
இன்னைக்கு எப்படி திருப்தியா இருக்கா? உங்க மதிப்பு எவ்வளவு அப்போ இது?
நைட்டு அது 10,000 போகும்.
10 ரூபா போகும். யாரு கேட்டாலும் 10 ரூபா போகும்.
கொடுக்க மாட்டேன்.
கொடுக்கலை. என்ன காரணம்? வெள்ளாடு வாங்கியிருக்கேன். நிறைய செம்மறி தான் வாங்குவாங்க பத்தமடையில.
பத்தொன்பதுல அது பெருநாளைக்கு வாங்கியிருப்பா. இது வந்து நம்ம வழக்கு தானே வாங்கி போகிறோம்.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க என்னாச்சு வீட்டுல?
ஒரு 4 குட்டி கிடக்கும்.
ஓகே, இனி சேர்க்கணுமா?
இன்னும் சேர்க்கணும். எப்படி ஒவ்வொன்றா வந்து சேர்க்கணும்.
மழை காலம்ல அதுக்குள்ள ஷெட்டு கிட்டுலாம் இருக்க அமைப்புலாம் இருக்குது.
1000 செட்டு போட்டு
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
எந்த அன்னைக்கு அவ்வளோ
யாருக்கு லாபம்? வாங்குறவங்களுக்கு லாபம், விற்கிறவங்களுக்கு லாபம்னு?
வாங்குறவங்களுக்கு தான் லாபம், விற்கிறவங்க கொஞ்சம் எட்டயபுரம் கடையெல்லாம் வந்திருக்கு நிறைய பெருசு பெருசாக.
லாபம் வந்திருக்கு. நல்ல பெருசு பெருசா வந்திருக்கு.
கல்குறிச்சி
மறுகால் குறிச்சி எதுக்காக?
கோயில் கொடைக்காவ.
என்னைக்கு கோயில் கூட?
பங்குனி மாதம் உத்திரம்.
இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
பங்குனி 3 மாதம் இருக்கு.
ஓகே, வளர்த்து கொடுப்பீங்கன்னா 8000 ரூபாய் சொல்லி 7000 ரூபாய் தான்.
ஆமாம்.
பரவாயில்லையா? நல்ல வேலையாடு கொடியாடு கிடா.
ரெண்டு ஆடு நல்ல ஆடு, சூப்பர் ஆடு, வளர்ப்புக்கு நல்ல ஆடு, நல்ல ஆடு.
நல்ல ஆடு. என்ன ரகங்கள்?
இது நம்ம வேலையாடு தான், நாட்டாடு, கிராஸ்.
அப்படியா? டாடா கிராஸ், வேலையாடு கிராஸ் அப்படிதானே?
ஆமா கிராஸ், ஒரிஜினல்.
வயசுல எப்படி இருக்கு? வயசு
அந்த வயசு என்ன, நல்ல பல்லு, பல்சீர் உள்ள ஆடு.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆலங்குளம் புதுப்பட்டி.
மழை பெஞ்சிட்டு இருக்கு.
நல்ல மழை தான், ஆடு சௌரியம், விலை இல்லை.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்றவங்க எவ்வளவு சொல்றீங்க?
17 சொன்னேன்.
ரெண்டு சேர்த்து.
ஆமா, 13 ரூபாய்க்கு கேட்காங்க. 14லாம் விட்டுருவேன். 7 ரூபாய்னா விட்டுருவோம். ஆடு ஆடு சௌரியம்.
ஒரு ஆடு 7 ரூபா தானா?
7 ரூபா தான் விட்டுருவோம் இன்னைக்கு உள்ளதுக்கு.
இன்னைக்கு உள்ளதுக்கு. ஆடு சென்னையா இருக்கா?
ஆடு பால் தான் ஆடு.
பாலாடு தான்.
ஆமா, வளர்ப்புக்கு சூப்பர் ஆடு, அருமையான ஆடு, கம்ப்ளைண்டே கிடையாது.
கம்ப்ளைண்ட் இல்லையா?
நல்ல ஆடு, தண்ணி ஊத்தல, தன்னாடு, தன்னாடு, தண்ணி ஊத்தல, தன் நல்ல நல்ல பொருள்.
ஓ, தண்ணி ஊத்தல. பால் ஒர்க்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? குட்டி வளர்க்குமா? இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? வைக்கலாம்
இது இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் வளர்க்கலாம். அழகா வளர்க்கலாம், சூப்பரா வளர்க்கலாம்.
ஒரு 3 வருஷம் வச்சுக்கலாம்ண்ணா.
பல்ச்சீர் இருக்குல்ல உங்களுக்கு, பல் விலை சௌரியம், மேல பழைய விலை சௌரியம்.
ஆடு விலை சரி தான் மேல பழைய சந்தையில.
ஏன்னா இழுப்புல இல்ல, கார்த்திகை மாசம் கறி விற்காது.
ஓ, அதனால.
சம்சாரி வானத்து மூலியமாக நடுவாங்க, அதனால விலை டல்லு. இதான் வியாபாரம்.
ஓ, இல்லைன்னா விலை கூட இருக்கும்.
விலைலாம் கூட இருக்கும்.
ஆமா, சுத்த கருங்கடை யாரும் ஆட்டு கிட்டு கேட்டாங்கன்னா கொடுக்கலாம்ண்ணே.
ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்ட்டுக்குன்னா பல் போடலை குட்டி.
எத்தனை மாசம் குட்டி என்னது?
குட்டி நல்லா இருந்தா ஒரு 7 மாசம் குட்டி தான் ஆகுது. 7 மாசம் தான் ஆகுது குட்டி, ரொம்பலாம் கிடையாது. 7 மாசம் குட்டி தான்.
வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கணும்.
வளர்ப்புக்கு நல்ல குட்டி. விலை 14 ரூபா தான் சொல்லுதோம்.
ஆ
ஆமா, எல்லாம் 11 ரூபாய்க்கு தான் கேட்காங்க. சந்தையில் இன்னைக்கு விலை இல்லை, மழை பெஞ்சனால.
ஆ ஆ ஆ
ஆட்டுக்கு யாரும் கேட்டால் ஃபோன் நம்பர் சொல்லுதான். நான் எந்த கருப்பு வச்ச எதுவும் கிடையாது, எல்லாம் கேரண்டி.
கொச்ச கிச்சம் கிடையாதா? அப்படியா?
ஆமா, திருப்பி எப்படினாலும்
2 வருஷம் வளரும். ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும் குட்டி?
2 வருஷம் கழிச்சு குட்டி இவ்வளோ வேற இருக்கும்.
நெஞ்சு வருஷம் வந்துரும்.
நெஞ்சு உயரத்துக்கு வந்துடும் குட்டி.
ஓகே, எந்த ஊர் வியாபாரம் என்ன தெரியுங்க?
நாங்கள் மணியாச்சி வியாபாரி.
எவ்வளோ கொடுக்கலாம் கடைசியா? நம்ம ஆட்களுக்கு கொஞ்சம் பார்த்து செய்யணும்.
கடைசியாக 12,000 கொடுத்துடலாம்.
12,000. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? பிடிச்சுக்கோங்க.
கறி மதிப்பு வந்து ஒரு 13 கிலோ இருக்கும்.
ஒரு 12 கிலோ இருக்குமா? வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
வாங்கலாம் லாபம் தான் குட்டி.
ஆட்டுக்கு வாங்கலாம்னா?
ஆட்டுக்குட்டி கொஞ்சம் ஆட்டில் அலைஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் மெலிஞ்சிருக்கு குட்டி. ஆட்டில் வளைய ஆரம்பிச்சிருச்சு, அதனால கொஞ்சம் மெலிஞ்சிருச்சு குட்டி.
ஓகே.
குட்டி நல்ல குட்டி.
ரகம் என்ன ரகம் என்னாச்சு? நாடு தானா?
நாட்டு ரகம், நம்ம மேலப்பாளைய ரகம் தான்.
ஆட்டுக்கு கருத்து கிடா வேணும்னா வாங்கிடலாம், சூப்பரா இருக்கும்.
ஆமாம், சுத்த கருத்து கடை.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
80 72 87 69 91.
எந்த ஊர் வியாபாரி?
ஏன்னா ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்.
தென்காசி மாவட்டம்.
ஆமாண்ணே.
நல்ல அருமையான ஆடா இருக்க
ஆமாண்ணே, ஏன்னா கொடியாடுண்ணே.
குட்டி. அப்படியா?
ஆமாம், கொடியாடுண்ணே, ஒரிஜினல் கொடியாடு.
சென்னையாடா எப்படி?
ஏன்னா சென்னதாம்ண்ணே.
எத்தனை மாசம் சென்னை ஆனது?
ஏன்னா ஒரு 3 மாதம் சென்னைண்ணே.
ரெண்டுமே?
ஆமா, ரெண்டு ஆடு சென்னைண்ணே.
ஓகே.
ஆமாண்ணே.
வயசுல அப்படி வயசு
வயசு பல் சேர்ந்துட்டுண்ணே ஆடுனா ஒரு 5-6 ஈத்துக்கு ஈத்து வச்சுக்கலாம்ண்ணே. இன்னொரு 5-6 ஈத்து வச்சுக்கலாம்.
சரி, எவ்வளவு சொல்றீங்க?
ஏன்னா 26,000 ரூபா போட்டோம்ண்ணே. 26,000 ரூபா சொன்னேன். ஒரு 23 அந்த மாதிரி இருந்தா கொடுத்துடலாம்ண்ணே.
ரெண்டு சேர்த்து?
ஆமா, ரெண்டு சேர்த்துனேன்.
பல்லு எத்தனை பல்லு? பல்லுனா
பல் சேர்ந்துட்டு ஆடு 5-6 ஈத்து வச்சுக்கலாம்ண்ணே. ஆமா ஆமா ஆமாண்ணே, வச்சுக்கலாம்.
எப்படியும் ஒரு 3 தான் வச்சுக்கலாம். வர்க்கம் எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. மாதிரி ரெண்டு ஆட்டுக்குமே ரெண்டு மாதிரி 4 மாதிரி கிடந்துச்சுண்ணே. 4 மாதிரியுமே 20 ஆட்டு ரேட்டுக்கு வித்துட்டேன்.
இப்போ மரிய தனியா இதை தனியா வச்சுட்டீங்க.
தனியாக வித்தாச்சுண்ணே.
பால் வர்க்கம் எப்படி இருக்குது? குட்டியா?
பால் நல்லா இருந்துச்சுண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
குட்டியை நல்லா வளர்த்துருந்தேன்னா.
ஆமா ஆமாண்ணே. ஆமாண்ணே, மேய்ச்சல் மலை சைடில் மேஞ்ச ஆடுதாண்ணே. நம்ம ஏரியாவில் மேஞ்ச ஆடுதான். ஆமாண்ணே. யாரும் கேட்டால் சொல்லுங்க, நம்பர் சொல்கிறேன்.
நம்பர்
81 48 64 62 60. கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட்னாலும் பண்ணி விட்டுலாம்ண்ணே. வாங்க, வந்து கஸ்டமருக்கு நல்லா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே.
திருமலை குழந்தைபுரம்.
அழகான ஒரு தாயாடு, ஒரு குட்டி.
ஆமாம்,
இது ஒரு குட்டி தான் போட்டிருக்கா, ரெண்டு குட்டி ஆடா?
இல்லை ஒத்த குட்டி தான், தலை குட்டி தான்.
தலையத்து தலையத்துல நல்ல உயரம் நீளமா இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க?
10.5 சொன்னாங்க, வாங்கியாச்சு.
வாங்கினது 10,500.
10.5 தான். ஆமாம்,
மதிப்பு சரிதானா?
சரிதான். ஆமாம் ஆமாம்.
சரிதான். என்ன காரணம் தாயாடு குட்டி வாங்கியிருக்கீங்க? கிடா குட்டி வாங்கலாம்.
இது ரெண்டும் ஆசைப்பட்டு பொட்டை குட்டி தான் லாபம். வளர்க்கவே ஆசைப்பட்டு வீட்டில்
ஓகே. எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
10 ஆடு கிடக்கு.
10 ஆடு.
ஆமாம்
எல்லாமே இதே மாதிரி ரகங்கள் தானா?
ஆமாம், எல்லாமே இதுதான், நாட்டாடு தான். எல்லாமே நாட்டாடு தான் வீட்டில் கிடக்கு தான்.
ஏத்த கிடா கிடக்கா? பெரிய கிடா கிடக்கா
கிடாய். ஆமாம், ஒரு கிடாய் கிடக்கு. ஆமாம் ஆமாம், கிடக்கு, கிடாய் கிடக்கு.
இருக்குதா? ஆடு மேய்க்கிறதெல்லாம் யாரு வளர்க்குறதெல்லாம்?
அம்மா தான். அம்மா
அப்படியா? ஒரு 10 ஆடு வளர்த்தா எவ்வளவுமா வருமானம் வருது?
என்ன பரவாயில்லன்னா.
இப்பதான் புதுசா வளர்க்கீங்களா?
ஆமாம், புதுசாக வளர்க்கு.
எவ்வளவு நாள் ஆச்சு ஆரம்பிச்சு?
இப்போ ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாசம் தான் ஆகுதா?
ஆமாம், ஒரு மாதம்.
மழை சீசன்ல அதுக்குள்ள பக்குவங்களாம் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், சீட்டு போட்டு.
ஷெட்டு கிட்டுலாம் இருக்கா?
ஆமாம், இருக்கு, வீட்டில் எல்லாமே இருக்கு.
சரி, குட்டி என்ன குட்டிமா இது?
கொட்டை குட்டி.
பெட்ட குட்டி.
ஆமாம், வேலையாடு.
வேலையாடா? வேலையாடு கொடியாடு.
ஆமாம்
அங்க கிடைக்கிறது எல்லாமே வேலையாடு கொடியாடு தானா?
ஆமாம், வீட்டில் கிடக்கு எல்லாமே வேலையாடு.
கோபாலசமுத்திரம்.
கோபால சமுத்திரம். ரெண்டுமே செங்குட்டியா?
ஆமா, ரெண்டு செங்குட்டி.
என்ன காரணமா செங்குட்டி?
கோயில் கொடைக்கு வாங்கி.
ஓகே. கோயில் கூட எவ்வளவு நாள் இருக்கு?
தை மாசம்.
ஒரு மாசம் இருக்கும், 1.5 மாசம் இருக்கும்.
1.5 மாசம் இருக்கு. இது 12 ரூபா சொன்னாங்க, 8 ரூபாய்க்கு முடிஞ்சது.
ரெண்டு சேர்த்தா?
ஆமா
8 ரூபா பரவாயில்லையா?
ஆமா, பரவாயில்ல.
பால்குடி குட்டியா இல்ல பால்குடியில மறந்துட்டா குட்டி?
ஒன்னு பால்குடி, ஒன்னு மறந்துட்டு.
மறந்துட்டு. கோயிலுக்குன்னா அந்த கொம்பு கொம்பு வேணுமாங்களா? வந்துருமா?
அது வந்துரும் அடுத்த டைம், அடுத்தது ஒரு வருஷம்.
ஓ, இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு.
ஆமா.
அப்போ வளர்த்த ஜம்முன்னு வந்துரும்னா?
ஆமா, வந்துரும்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க? ஏதோ
வீட்டுல 2 ஆடு கிடக்கு.
அது என்ன ரகங்கள்?
வெள்ளாடு, பள்ளியாடு.
வெள்ளாடு, பல்லையாடா?
ஆமா.
வெள்ளாடோட நின்னுடுமா அது?
அது நம்ம பழகிறோம்.
நமக்கு தாழைத்து இது கோயிலுக்கு, புளியம்பட்டி கோயிலுக்கு.
கோயிலுக்கு
விலை 20 ரூபா ரெண்டும்.
20 ரூபா ரெண்டு சேர்த்து 10 10.
பரவாயில்ல, மழை என்ன ஒண்ணு சௌரியமா இருக்கு.
பரவாயில்லையா? நல்ல சௌரியம் இல்ல? மழை நேரம் சௌரியம். கறி எத்தனை கிலோ இருக்கும்? கறி மட்டன்
இன்னொன்னு 10 கிலோ வரும்.
அவ்வளவுதான். அவ்வளவு தாண்டாதா?
ஆமா, கிலோ 1000 ரூபா.
அதான் கணக்கு. பெருசா இருக்க கூடுதல் விலைதான்.
மத்த நேரம்லாம் கூட, மழைன்னு ஒண்ணா கம்மி.
வெளியே வாங்கினா 15 ரூபா ஒரு குட்டி, இங்க வாங்கினா 10 ரூபாய்க்கு தான் கிடைச்சிருக்கு.
15.
அது காரணம் மழை. சேர்மாதேவி வியாபாரி, சுத்த கருப்பு பல்லையாடு.
13 கேட்காங்க, 15 ரூபா கொடுப்பேன்.
15 ரூபா எதிர்பார்க்கீங்களா?
13 கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கலை. ஏன் 13 தாண்டி வித்துருமா?
அதான் பார்க்க.
அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா. குட்டி ரெண்டு என்ன குட்டி? ஏன்னாஜி
ஒன்று கிடாம ஒன்று.
சுத்த கருப்பு, கருத்த குட்டியா வாங்குறவங்க லாபம். களக்காடு
ஏழு ஏழு ஏழு
ரெண்டு 7000. கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
ரெண்டு போட்டேன்.
ரெண்டு பொட்டை. வளர்ப்புக்கா?
ஆமா.
வேற குட்டிகள் வீட்டுல இருந்து வளர்க்கீங்களா?
ஆமா, அந்த 3 கடை.
3 கடைக்கு. இது மழை நேரம்ல பொடி குட்டி அனுபவம் இருக்கு, வளர்த்துருவீங்க.
யாரு
தருவை இதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆ கோயில்.
எப்ப கோயில் கூட?
இப்போ ரெண்டாவது கடைசியில் கார்த்திகை மாதம் கடைசி 9 சொல்லி 8க்கு வாங்கிட்டு போகிறோம்.
8000 ரூபா.
ஆமாம்,
ஓகே, விலை எப்படி இருக்கு?
விலை ஜாஸ்தி தான், விலை ஜாஸ்தி.
அப்படியா? உங்க மதிப்பு எவ்வளவு காணும்?
நான் ஒரு 7க்கு கேட்டேன், அவங்க 8 8 8.5ன்னுக்கிட்டு இருந்தாங்க. சரி 8 காய்ச்சி கொடுப்போம்ல கொண்டு வாங்கி.
செங்குட்டிலண்ணா
பெண்குட்டி ரேட்டு குட்டி. கார்த்திகை மாதம் சூறைக்கு பிடிக்கும்.
அப்படி. இது எவ்வளவு நாள் இருக்கும் குட்டி? இது ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருஷம் குட்டியா இருக்கும்.
ஒரு வருஷம்
கும்பல கொஞ்சம் திருக்கப்பட்ட மாதிரி இருக்கா?
ஆமா, ஒரு வருஷம்.
நாட்டுக்குட்டினா எத்தனை கிலோ கறி இருக்கும் மதிப்பு?
ஆமா,
கறி மதிப்புனா 7 கிலோ தான் இருக்கும்.
7 கிலோ கறி இருக்குமா? அவ்வளோதான்.
கலர் செங்குட்டிங்கனால விலை கூட.
விலை.
செங்குட்டி இப்படி வரத்து நிறைய இருக்குங்களா?
ஆமா இருக்கு.
வந்திருக்கு, வந்து குவிஞ்சிருக்கு.
வந்தது ஒரு 10 குட்டி பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணிட்டு.
வாங்கணும்னா வரலாம். இதான் மனசு பிடிச்சதா?
ஆமா, அதுக்கப்புறம் 10 12ங்காங்க.
விலையும் தோதுவா இருந்தேன்.
அதனால சரி இது நம்ம காசு கொண்டு வந்ததுக்கு தகுந்த பிடிப்போம்.
இதை கொண்டு நன்றி.
வள்ளியூர்.
வள்ளியூர் வியாபாரி.
ஆமா.
ரெண்டு பொடி குட்டி.
பருங்குட்டி ஒண்ணு பத்து ஒண்ணு பொடிச்சு.
இந்த பரிசு.
செம்பிளிக்கடா.
இது எவ்வளவு நாள் இருக்கும்? அது எவ்வளவு நாள் இருக்கும்?
அது 4 மாசம், அது 3 மாசம்.
எவ்வளவு சொல்றீங்க ரெண்டு சேர்த்து?
ரெண்டு சேர்த்து 6 ரூபாய் சொல்லிட்டேன்.
அப்போ ரேட்டு ஏத்திலாம் சொல்றியா?
நல்ல செம்பிளிக்கடா.
மழை நேரம்ல விலை இல்லையா?
இல்ல, நல்ல குட்டி, சூப்பரா வைக்கும்.
நல்ல குட்டியா? நாட்டுக்குட்டியா இல்லாட்டா?
நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி தான். எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு கேள்வி?
5.5 கேள்வி.
ஆனா 5.5 மதிப்பு கூட இல்ல, அன்னைக்கு வித்துருமே 5.5.
எத்தனை சார்ஜ் கொடுக்கல.
இது வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, வாங்கிட்டு தான் போறோம்.
எந்த ஊருக்கு?
இந்த பக்கத்துல தான் கரசக்குளம்.
கரிசல் குளம்.
அண்ணாச்சி இது 13 ரூபா சொன்னாங்க. நாங்க ஒரு 10,500ன்னு பிடிச்சிருக்கோம்.
ஒவ்வொரு கிலோ 10,500 ரூபா.
10,500 ரூபா.
யாரும் கேட்டா குடிப்பீங்களா இல்ல வளர்ப்புக்கா?
கேட்டா கொடுத்துறதா. இப்போ கொடுத்தா என்ன ஒரு 10,600 ரூபான்னு கொடுத்துருவோம்.
எவ்வளவு கொடுப்பீங்க? அப்படியா?
ஆமா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பு என்ன ஒரு 12 கிலோ இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
12 கிலோ கறி மதிப்பு.
12 கிலோ இருக்கும்.
ஓ, இன்னும் யாருக்கு லாபம்? உங்களுக்கு லாபம், உங்களுக்கு வித்தவங்களுக்கு லாபம்?
வித்தவங்களுக்கு தான் லாபம், வாங்கின எங்களுக்கு நஷ்டம்.
எப்படி சொல்றீங்க? மழை பெய்யுதா?
ஆமா, நியாயப்படி இதெல்லாம் 9 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கணும்.
அவ்வளவுதான் மதிப்புண்ணே.
அவ்வளவுதான் மதிப்பு.
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்ல கொண்டு போறீங்க?
இது ஒரு 1.5 மாசம் வளர்ப்பு தான்.
ஓ, ஒரு மாசம் 2 மாசம் வளர்த்துட்டே இருப்பீங்க.
ஆமா, கொடுத்துடலாம் தாராளமா.
யாரும் கேட்டா கடை இடையில கொடுத்துருவீங்க. சரி, வியாபாரி. இது பெட்ட குட்டியா?
குட்டி.
செம்மறியில செங்குட்டி பெட்டக்குட்டி.
ஆமா,
காது நீளமா இருக்கு, நல்லா இருக்குமா? 1000 ரூபாய் எப்படி எழுதி விலை கூடுதலா குறவா?
குறைவு, சௌரியம்.
உண்மையான மதிப்பு எவ்வளவு காணுது?
மழை பெஞ்சதுனால சௌரியமா.
இது உண்மையான மதிப்பு எவ்வளவு காணுது?
இது 2 ரூபாய் விற்கும்.
2 ரூபாய்க்கு விற்கும்.
ஏன் எப்படி சொல்றீங்க 2 ரூபாய்க்கு? என்ன என்ன ஸ்பெஷல்?
தரமாட்டாங்களா?
அப்படியா? காது காது நீட்டு கிடந்து வாய் வரைக்கும் வருது, அது ஒரு வர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில வணக்கம் போனா ஏன் வாயை தாண்டுது. இப்போ தீபாவளிக்கு 4 லட்சம் ரூபாய் வியாபாரம் பாத்தீங்களா? கிடா ஆட்டுக்கறி வியாபாரம்.
ஆமா,
ஓகே, 4 லட்சம் 1 லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்குமா?
சரி, 20 ரூபா.
20,000. எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க?
4 பேர்.
4 பேர். அவங்களுக்கு கூலி ஆளுக்கு 1000 ரூபாய் குறைஞ்சது.
ஆளுக்கு 3000 சம்பளம். 3000 சம்பளம்.
அவ்வளவு கொடுக்கணுமா?
ஆமா, நீங்க வந்தாலும் ஆமா வேலை பார்ப்பாங்க.
அவ்வளவு கொடுத்தாலும் வேலை பார்ப்பாங்க.
கோழி வரைக்கும் வரைக்கும் 3000 ரூபாய் சம்பளம்.
நான் மட்டும் பண்றேன், உங்களுக்கு ஒரு 8000 ரூபாய் கிடைச்சு, அவ்வளவுதான்.
4 ரூபா பைசா கூடாதா? 2 2 ரூபா போனஸ் கொடுக்கணும்.
போனஸ் 2000 ரூபாய். மட்டன் கடை வச்சிருக்கீங்களா?
ஆமா, மட்டன் கடை வச்சிருக்கேன்.
எந்த ஊர்ல எந்த இடம் மட்டன் கடை?
எல்ஐசி வாசலுக்கு எதிர்த்தாப்புல கோயில்பட்டி.
கோயில்பட்டி. கோயில்பட்டி.
கோயில்பட்டி. ஒரு கிலோ கறி மட்டன் கடையில எவ்வளவு?
650 ரூபா.
வெள்ளாட்டம் கடை தானே?
வெள்ளாட்டம் கடாய் தான்.
பட்டாடா இருக்க மாட்டீங்க?
பொட்டாடு 1 2 அறுப்பேன். பொய் சொல்லக்கூடாது.
நல்ல இதா இருக்கும்.
நல்லதா இருக்கணும். ஈனாத குட்டியா இருக்கும். ஆமா, ஈனாத குட்டி பொட்டை குட்டியா இருக்கும், கடாயா இருக்கும்.
ஈனாத குட்டி பட்டையாடு இல்லைன்னா கிடா, ரெண்டும் தான்.
ஆமா ஆமா.
ஒரு கிலோ கறி எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
650 ரூபா.
650 ரூபா தான்.
உண்மையாவா?
உண்மையாவே உண்மையாவே 650 ரூபா.
சின்ன என்ன சம்பத்தி பண்ணவே இல்லை.
அப்படியா?
சம்பத்தி பண்ணவே இல்லை.
இல்ல இல்ல, 4 வீடு வாடகைக்கு விட்டுருக்கேன்.
அப்படியா? உண்மையா சொல்லிடுவேன்.
ஆமா,
எல்லா இடத்துலயும் 800 900 கட்டுப்படி ஆகலன்னு சொல்றாங்க.
அவன் குட்டிக்கு 1000 ரூபா 3000 ரூபா, குட்டிக்கு 1000 பாக்காங்க.
உண்மையிலே 650 ரூபா கட்டுப்படி ஆகுதா இல்லையா?
நம்ம 500 கிடைச்சாலும் சரி போனாலும் சரி, இது சூது விளையாட்டு மாதிரி வியாபாரம்.
சரி, உங்க கடைக்கு வரவங்க எப்படி வரணும்? இது குடி பீடி குடிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, பீடி சிகரெட்டு தண்ணி அடிக்கணும், கறி கிடையாது.
சரி கிடையாது. ஓடி விடணும் அவனுக்கு.
சொல்ல போயிருக்கிட்டு கொடுக்க மாட்டேன், கறியை கொடுக்க மாட்டேன்.
குடுக்க மாட்டீங்களா? உண்மையிலையா? அப்படி குடுக்கலாம் எப்படி அண்ணாச்சி விற்கும்?
வாரம் எத்தனை குட்டி ஓடுன்னு கேளுங்க.
எத்தனை குட்டி ஓட அண்ணாச்சி?
வாரம் ஒரு 14 15 ஓடும்.
15 குட்டி ஓடு. ஒத்த ஆளு தான்.
ஒரு ஆள் தான் உரிக்கணும், ஒரு ஆள் தான் வெட்டணும்.
அப்படியா?
ஒரு ஆள் மட்டும் தான். ஆமா,
வேற ஆள்லாம் கிடையாது.
ஆமா, எல்லாம் உட்காந்துருவாங்க. வருஷப்படி உட்கார்ந்து தான் கறியை
உட்காந்து வரிசையை நின்று 50 பேர் இருப்பாங்க சுத்தி. கறி வாங்க முடியாது.
நின்னுதான் வேணுமா?
ஆமா,
சரி, உங்க கடைக்கு ஒரு நாள் வரணுமா? கண்டிப்பா.
கண்டிப்பா வாங்க போடுவோம்.
வாங்க. 600 ரூபாய்க்கு கறி கொடுத்துருவோம். வாங்க.
உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கொடுத்துரும்.
அதுக்கு சொல்லக்கூடாதுப்பா, வந்துட போறாங்க.
ஆனா ஆனா ஒரு டைம் வாங்கினவங்க ரெண்டா வருவாங்களா ரிட்டர்னு?
பொய் சொல்லக்கூடாது. பூரா வரது பூரா உட்கார்ந்து கூப்பிட்டு கூப்பிட்டு தான் கொடுப்பேன்.
உட்காந்து நின்று அரை மணி நேரம் கழிச்சு வாங்குவாங்க. ஆமா, டோக்கன் மட்டும் தான் போடல.
அப்படியா? உங்க கடைக்கு ஒரு நாள் வாரம்.
வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க.
ஓகே, சரிங்களா?
ஞாயிற்றுக்கிழமை வந்தா தான் தங்கக்குள்ள திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கும்.
உலகம் ஃபுல்லா உங்க கடையை காமிச்சிரும் மக்களுக்கு.
கோயில் போய் கெடா குட்டி
நல்ல பொருளா இருக்கும்னா
சரக்கு நல்ல சரக்கு இருக்கும்.
பொருள்.
ஆமா, அது கிழட்டு ஆடு வீடுலாம் அறுக்க மாட்டோம்.
மொத்த ஆர்டர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? மொத்த ஆர்டர்லாம் அப்படியா?
கொடுத்துருவோம். எத்தனை கிலோ வேணா கொடுத்துருவோம்.
600 ரேஞ்சு கொடுக்கலாமா? மொத்த ஆர்டர்
கொடுத்துடலாம். நம்பர்
650 ரூபா தான்.
650.
ஆமா ஆமா,
இல்ல நம்ம சேனல் மூலமா வரவங்க 600 50 ரூபா குறைச்சு போடுங்க.
இப்ப இவர் சேனல் மூலியமா சொல்லி வந்தா 600 ரூபா.
கரெக்டா சார்.
அப்படியா?
ஆமா, 250 ரூபாய்க்கே முதல் தேரும் இல்லை கரெக்டா வரும், அசல் தான் தரும்.
எப்படி குட்டிகளை அறுப்புங்க?
8 கிலோ 10 கிலோக்கு மேல குட்டி அறுக்க மாட்டேன்.
கரெக்டானா? ஓ, சின்ன குட்டி தான், இளம் குட்டி தான்.
இளம் குட்டி தான். ஆடு பெரிய கிளண்டு ஈண்ட ஆடு அறுக்க மாட்டோம்.
ஒரு விசில்ல வெந்துரும்.
வெந்துரும்.
இல்ல 800 900க்கு 900 ரூபா கறி விற்காங்க.
ஆமா, அவன் குட்டிக்கு 1000 ரூபா ஆகாங்க, குட்டிக்கு 1000 ரூபா வாக்காங்க.
கட்டுப்படி ஆக மாட்டேங்குன்னு சொல்லுதாங்க.
நமக்கு 200 அடிச்சாலும் போதும். அப்படிப்பா
அப்படி ஆளு 10 குட்டி விட்டு 1000 ரூபாய் சம்பளம் கிடையாது. ஒரு ஆள் வேலைக்கு போக வேண்டாம், வேலைக்கு போக சொந்த தொழில் அவரு.
வேலைக்கு போக நம்மள சொந்த தொழில். ஒரு ஆள் 10 குட்டி உறுதியா உரிச்சிடுவேன்.
என்ன கிழமை கடை உண்டு?
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாள் கடை கிடையாது. வாரத்துல 5 நாள் உறுதியா உண்டு.
மற்ற நாட்கள் கடை உண்டு.
சிக்கன் உண்டு.
கடை உண்டு.
சரி, உங்க நம்பர் ஏதாவது இருக்கா? நம்பரு சொல்லுங்க.
நம்பர் இருக்கு. இருக்கு.